ஏற்கனவே நீங்க பார்த்துருப்பீங்க, நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவிப்பின்படி மாண்புமிகு ஒன்றிய அமைச்சருக்கு நாங்கள் வந்து பதில் அமைச்சிருக்கேன். அவர் சில கேள்விகள்லாம் கேட்கிறாரு நம்மளை பற்றி, நாமும் சில கேள்விகள் நாமும் கேட்டிருக்கோம். பட் என்னன்னா, ஒன்றிய அரசே பாராட்டுறீங்க, தமிழ்நாடு கல்வி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டுறீங்க. அப்படி பாராட்டுற நீங்க எங்களுக்கான அந்த நிதியையும் நீங்கள் வந்து பாரபட்சம் இல்லாமல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஆனா இது சார்ந்து கிட்டத்தட்ட வந்து 10,000 15,000 ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள். இது இல்லாம அதிலேயே பாத்தீங்கன்னா மற்ற டிபார்ட்மெண்ட் சார்ந்து பணியாற்றக்கூடிய எல்லா கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 32,000க்கும் மேற்பட்டவர்களுக்கான அந்த சம்பளத்தை வந்து 60:40 ரேஷியோல எஸ்எஸ்சி மூலமாகவும் மாநில அரசும் நம்முடைய ஒன்றிய அரசும் வழங்கிட்டு போனாங்க. இது எல்லாமே தடைப்பட்டு போறீங்கன்ற ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்குறீங்க. உருவாக்குறதுக்கு நீங்க சொல்றது காரணம் என்ன? தமிழ்நாட்டை வந்து எஜுகேஷன் சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நீங்க எஜுகேஷன் சிஸ்டத்தை பாராட்டுறதே நீங்க தான். எஜுகேஷன் சிஸ்டத்துல இன்னைக்கு வந்து ஒரு முன்னோடியாக விளங்குகிறதுன்னு சொல்றதே நீங்க தான். எஸ்எஸ்சியில ஏறத்தாழ 20 காம்பனண்ட் இருக்குன்னா அந்த 20 காம்பனண்ட்ல 18 19 காம்பனண்ட்ல முன்னிலை பெற மாநிலம் எது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். நம்பர் 1 கேரளா இருக்கு, நம்ம ரெண்டாவது இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம இப்படி பண்ற நாம நிதி கேட்கும் பொழுது நீங்க புதிதாக ஒரு கண்டிஷன் வைக்கிறீங்க, என்இபியை நீங்க ஒத்துக்கோங்க, என்இபியை ஒத்துக்கிட்டாதான் நாங்க வந்து பணம் தருவோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. ஏன்னா எங்களுடைய கொள்கை ஒன்று இருக்கின்றது. வேற இங்க அண்ணா காலத்திலிருந்து அது இருமொழி கொள்கையாக இருந்தாலும் சரி, முத்தமிழ் கலைஞர் காலத்திலிருந்து நாங்கள் எல்லாத்தையுமே நீங்க சமச்சீராக நாங்கள் சென்று கொண்டு இருக்கும்போது நீங்க திடீர்னு நீங்க வந்து எங்க என்இபில தான் நீங்க சேர்த்துக்கோங்க, இதை ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்றது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு 2 நாட்கள்ல வந்து அமெரிக்கா நாட்டிலிருந்து வந்துவிடுவார். வந்ததுக்கு பிறகு அவருடைய கருத்துக்களின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை.
சார், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்பப்படக்கூடிய பணியிடங்கள் ஏற்கனவே தேர்வு எழுதி நிறைய பேர் காத்திருக்காங்க. அவங்களுக்கான பணி வாய்ப்புல
மிக விரைவில் சிவி முடிஞ்சு சேர்ந்து மிக விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும். அது இல்லாமல் அடுத்த கட்டத்திற்கு ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து அங்கங்க தற்காலிகமாக பணியாற்றுறதை மாற்றி அதற்கான நிரப்புகின்ற அந்த பணியை நாங்கள் ஈடுபடுறது. மிக விரைவில் அதற்கான தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடந்து முடிந்த கூட்டத்தொடரிலே சொல்லியிருக்கிறாங்க, 2026க்குள்ளார ஏறத்தாழ ஒரு 19,000க்கும் மேற்பட்டு இருக்கின்ற அரசு ஊழியர்கள் வந்து நியமிக்கப்படும் என்று சொல்றாங்க. அதை நோக்கி அந்த இலக்கை நோக்கி
சார், மகாவிஷ்ணு தட்சிணாதிரி அழைச்சு போயிருக்காங்களே சார்,
அது கோர்ட்டுக்கு போயிடுச்சு மேடம். அது நம்ம அதில் கருத்து சொல்றது சரியா இருக்காது.
தற்காலிக ஆசிரியர்
நீதிமன்றம் வந்து அவங்க பார்த்துக்கலாம்.
பணியாளர் இருக்காங்களே சார், அவங்களுடைய
அதான் இப்ப அவங்க கேட்டாங்க. அவங்க இப்ப ஏற்கனவே வந்து நடந்து முடிந்த தேர்தலுக்கான சிவி முடிஞ்சு அது மிக விரைவில் அதுவும் வந்துருந்தோம் உங்களுக்கு. அடுத்த கட்டமாக இன்னும் எவ்வளவு எவ்வளவு தேவைப்படுதுன்னு நம்ம ஃபைனான்ஸ் சைடுல நம்ம எழுதி கொடுத்துருக்கோம். மிக விரைவில் அதை நான் கண்டிப்பாக எடுத்துக்கிறேன்.
சார், இந்த பள்ளிகள்ல வந்து விரும்பத்தகாத சில செயல்கள்லாம் நடக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் கூட பாத்தீங்கன்னா ஒரு எருமப்பட்டி யூனியன்ல அரசு தொடக்க பள்ளியில இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத வேலையெல்லாம் பண்ணாங்க. அவங்களை கைதும் பண்ணிட்டாங்க. ஆனா நிறைய பள்ளிகள்ல வந்து சுற்றுச்சுவர் இல்லை, இதனாலதான் அந்த மாதிரி சமூக விரோதிகள் உள்ள போறாங்க.
இல்ல இப்ப நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து நிறைய இடத்துல இப்ப மார்னிங் கூட பாத்தீங்கன்னா இப்ப சேந்தமங்கலம் நம்முடைய பரமத்தி வேலூர்ல இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அந்த சர்டிஃபிகேட் யார்கிட்டையும் சொல்லலை. அதான் என் கூட அமைச்சர் கூட சொன்னாங்க, யார்ட்டையும் சொல்லாம போய் பார்த்தோம் நாங்க. இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்கின்ற வகையில ஏறத்தாழ ஒரு 7500 கோடி ரூபாய் ஒரு 5 வருடத்தை ஒதுக்கீடு செய்யப்பட்டு குறைந்தபட்சம் ஒரு 18,000 வகுப்பறைகள். அந்த வகுப்பறையிலே பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சுகாதாரம் சரி, கழிவறைகள் கட்டித் தருவதாகவும் சரி, இந்த பணிகள் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டே இருக்கோம். நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3500 கோடி ரூபாய் மதிப்பீட்டு வந்து ஒரு 3500க்கும் மேற்பட்டிருக்கின்ற வகுப்பறைகள் தொடர்ந்து இன்னொரு 3500 வகுப்பு திறந்துட்டோம். நம்ம இன்னொரு 3500 வகுப்பறைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக விரைவில் அதை நாம் வந்து திறக்க இருக்கின்றோம். இந்த ஆண்டுக்காக ஒரு 1000 கோடி ரூபாய் தனியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு இது எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி வகுப்பறையாக இருந்தாலும் சுற்றுச்சுவராக இருந்தாலும் கழிவறையாக இருந்தாலும் இந்த கட்டுகின்ற அந்த பணி நடந்துகிட்டே இருக்கின்றது. இது வரைக்கும் 191 யூனிட் வந்து கழிவறையை நம்ம வந்து திறந்திருக்கின்றோம். நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகிறோம் அந்த சிஓஸ் மூலமாக ஒரு ரிப்போர்ட் எடுத்து எங்க வகுப்பறை தேவைப்படுது, எங்க பிள்ளைங்க மரத்தடியில் உட்கார்ந்து படிக்கிறாங்க, எங்க கழிவறை தேவைப்படுது, நீங்க சொன்ன மாதிரி எங்க சுற்றுச்சூழல் தேவைப்படுகிறது என்றதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அது இல்லாம சில சமூக விரோதிகள் உள்ளே வந்து நம்மளுடைய பைப்பை உடைச்சிட்டு போறது, நம்ம கட்டதுங்கெல்லாம் வந்து இப்ப நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்படி வந்து ஒரு விதிமுறைகள் நம்ம வந்து வகுக்க வேண்டும், ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து எப்படி யார் உள்ள வரணும் யார் உள்ள வரக்கூடாது என்ற விதிமுறைகள் வகுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரோ அந்த விதிமுறைகள் இதெல்லாம் ஒன் ஆஃப் the இதுவா. ஏன்னா இது வந்து பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ்னு வரும்போது அதுக்கு உரிய அந்த தண்டனையும் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சமூகத்தை உள்ளே நுழைந்து எங்களுடைய இந்த கட்டுமானங்கள் உடைக்கிறார்கள் அந்த பணியில் ஈடுபடுறது அவங்க கண்டிப்பா ஒரு நல்ல தண்டனை எடுத்து
சார், இப்போ பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல நேற்று ஒரு சில மாணவர்கள் வந்து அறிவெல்லாம் கொண்டு வந்தாங்க.
10 மினிட்.
அது நல்வழிப்படுத்துறது எது மாதிரி சார்?
இல்ல, நல்வழிப்படுத்துறதுக்கு இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த எமோஷனல் வெல்பீயிங்க்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்கள் எடுத்து அங்கே ஏற்கனவே நம்ம டீச்சர்ஸ் வந்து நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். நம்ம அந்த டீச்சர்ஸ் மூலமாகவும் கிட்டத்தட்ட ஒரு 1.25 லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்துக்குலாம் போகும்போது மாணவ செல்வங்களே நீதி வகுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள், மாரல் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை ஒரு பாடமாக நம்ம கொண்டு வந்திருக்கின்றோம். இதை இன்னும் அதை வலுப்படுத்துகின்ற விதமாக வரும் காலத்தில் புதிதாக திட்டங்களையும் நம்ம கண்டிப்பாக கொண்டு வருவோம்.